மஞ்சள் இதே மாதிரி இதை எண்ணெயில் எடுத்துக்கோங்க. Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி மஞ்சள் பூசணிக்காய் வச்சு டேஸ்டியான ஒரு sweet பண்ணிடலாம். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சள் பூசணிக்காய் எடுத்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷானது எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம தோலை சீவிட்டு சின்னதாக கட் பண்ணி மிக்சியில் வந்து பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பூசணிக்காவை இதே மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே 1/4 டம்ளர் மட்டும் தண்ணி ஆட் பண்ணி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், பூசணிக்காவை இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இதை நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம மாவு கூட பிசையணும் இல்லையா, அதனால் இது வந்து பிறுபிறுன்னு இருக்கும். அதனால் இப்படி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. பவுல் எடுத்துக்கோங்க. இதில் 1 கப் மைதா மாவு ஆட் பண்ணிக்கலாம். கூடவே 1/4 டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. 1/2 டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். சீனி பவுடர் ஆட்டு 4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி தெளித்து ஊற்றிக்கோங்க. சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு ஸ்மூத்தாக பிசைஞ்சு வச்சு இதை தனியாக எடுத்து வச்சுருங்க. 10 நிமிஷம் ரெஸ்ட்டில் இருக்கட்டும். அடுத்த மாவு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். 1 கப் மைதா மாவு எடுத்துக்கோங்க. அதே பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காய் தூள் 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஒரு பிஞ்ச் ஆட் பண்ணிக்கோங்க. சீனி பவுடர் ஆட்டு 5 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இது ஸ்வீட்டு தான், அதனால் நான் 5 ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். இனிப்பு உங்களுக்கு குறவாக வேணும்னா 1 ஸ்பூன் குறைச்சிக்கோங்க. 2 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ண உடனே நம்ம வந்து பூசணிக்காய் அரைச்சி வச்சோம்ல பேஸ்ட்டு, இதை ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணிக்கு பதிலாக இதை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பிஞ்ச் கலர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பிஞ்ச் ஆட் பண்ணுங்க போதும். இதை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதே மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது ரெண்டையுமே 10 நிமிஷத்துக்கு ரெஸ்ட்டில் வச்சுருங்க. மூடி வச்சிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், மஞ்சள் பூசணிக்காய் எடுத்துக்கோங்க. கேரட் துருவோம்ல, அதில் துருவி எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிருங்க. இது கூட ஒரு துண்டு இஞ்சி ப்ளஸ் ஒரு பிஞ்ச் உப்பு போட்டு நல்லா மிக்சியில் அடித்து ஒரு டம்ளர் குடிங்க. வெயிட் லாஸ்க்கு ட்ரை பண்ணுறவங்க இதை குடிங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம உடல் பருமனை குறைக்கக்கூடிய சக்தி இந்த இதில் இருக்குது. ப்ளஸ் நம்ம சிறுநீரகத்தில் உள்ள கற்களை அகற்றக்கூடிய சக்தியும் இதில் இருக்குது. இது இந்த மஞ்சள் பூசணிக்காய் ஜூஸில் வந்து நிறைய விட்டமின்ஸும் நமக்கு இருக்குது. நம்ம உடம்புக்கு தேவையான B1, B2, B6 இருக்குது. ப்ளஸ் நார்ச்சத்துக்களும் நிறைய இருக்குது. மஞ்சள் பூசணி ஜூஸை நீங்கள் அடிக்கடி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மாவு நமக்கு நல்லா சாஃப்டாக ஊறி வந்திருக்கு பாருங்கள். ரெஸ்ட்டில் வச்சோம்ல, மாவு நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ நம்ம சப்பாத்தி உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதிலேருந்து ஒரு போல் எடுத்துக்கோங்க. இது நல்லா தின்னாக உருட்டி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு தின்னாக உருட்டி எடுத்துக்கலாம். தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. பூசணிக்காய் பிசைஞ்சு வச்சோம்ல சப்பாத்தி மாவு, இந்த மாவுலேருந்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதையும் நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். டஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க கொஞ்சம் மாவு. இதே அந்த அளவுக்கே கொஞ்சம் தின்ன உருட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு உருட்டி எடுத்துக்கலாம். உருட்டணும்ல மாவு, இதை வந்து லைட்டாக இப்படி கீறிக்கோங்க. இந்த அளவுக்கு கேப் விட்டு விட்டு லைட்டாக கீறி எடுத்துக்கலாம். கட் பண்ண உடனே நம்ம ரெடி பண்ணி வச்சோம்ல, இதை அதுக்கு மேலே வச்சுக்கோங்க. மேலே வச்சு ரோல் பண்ணி விட்டுருங்க. இப்படி கொஞ்சம் இதை இப்படி இழுத்து விட்டுக்கலாம். இந்த எஜ்ஜையும் இந்த எஜ்ஜையும் சேர்த்துருங்க. இப்போ இதை லைட்டாக கத்தியை வச்சு இப்படி கீறி விட்டுக்கலாம். இதேமாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. பூசணிக்காய் சப்பாத்தி இருக்குதுல்ல, இதை இதுக்கு மேலே ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் இழுத்து இப்படி வச்சுக்கோங்க, சூப்பராக வரும். ரோல் பண்ணிடுங்க. பாருங்கள், சூப்பராக ரோல் ஆகி வரும். லைட்டாக இப்படி இழுத்து விட்டுக்கலாம். இழுத்து விட்டுட்டு இந்த எஜ்ஜையும் இந்த எஜ்ஜையும் ஜாயின் பண்ணி விட்டுருங்க. இதே மாதிரி எல்லாமே ரெடி பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெயில் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா எண்ணெய் சூடாகுது, மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதை எண்ணெயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வை ஹையில் வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும்.
பெரிய பேன்னா நீங்கள் 2-3 கூட போட்டுக்கலாம். இது கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கிறனால நான் ஒன்று ஒன்றா போட்டு எடுக்கிறேன். பாருங்கள், மேலே நமக்கு நல்லா புரிஞ்சு வந்திருக்கு. கொஞ்சம் லைட்டாக மாற்றி போட்டுக்கலாம். இப்போ நமக்கு கிறிஸ்பியாக பொரிஞ்சு வந்திருக்கு. பிளேட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், அடுத்ததையும் ஆட் பண்ணிக்கலாம். தெரிக்கும் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்து நிதானமாக ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் பூசணிக்காய் வச்சு நம்ம ஒரு டேஸ்டியான ஒரு sweet பண்ணிட்டோம். இதுக்கு மேலே செரி ஆட் பண்ணிக்கலாம். செரி எடுத்துக்கோங்க. இந்த sweet recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா MAL's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.